அம்மா, அம்மா,
அம்மா, அடே ராணி, வா வா, எப்ப வந்த? என்ன ராணி அப்படி பாக்குற?
அம்மா, பெரிய விடுமா. அது என்ன மாதிரி செவுத்துல புலி இருக்குது?
அதுவா, பணக்காரங்க வீட்டுல அழகுக்காக மாட்டி வச்சிருப்பாங்க. ராணி ராணி, இங்க பாரு, ஆடு மாடு,
இந்த பக்கம் ஆடு, இந்த பக்கம் புலி.
ஐயையே, அது செத்து போனது. எங்க அப்பா வேட்டையாடி கொண்டாந்தது.
நல்லா உன்னை யாரு உள்ள வர சொல்றது? யார் கிட்ட வந்த? எப்படி வந்த? போடு போடினா.
ஆயா, நீ பேசாம இருக்க மாட்டே. ராணி, நீ தவறா நினைக்காதே, உட்காரு.
வேண்டாமா, நான் நிக்கிறேன்.
இல்ல, நீ உட்கார்ந்துதான் ஆகணும். உட்காரு.
பாசு மணி வைக்கிறவனுக்கு பஞ்சு பத்த வேண்டி இருக்கா? எந்த அவ உட்கார சொன்னாலும் இவ உட்கார்ந்துட்டானா?
ஆயா, நீ இப்ப உள்ள போறியா இல்லையா? ராணி, நீ உட்காரு. பரவாயில்ல,
உங்க முன்னாடி நான் உட்காரக்கூடாது. என்ன இருந்தாலும் நீங்க ஒரு சொந்த ஜாதி.
ஜாதி அது நாமா உண்டாக்கிக்கிட்டது தானே ராணி. உட்காரு, உட்காருனா. ஆயா, காஃபி கொண்டு வா.
ஏன் ஓவர் கொண்டாடுன?
போ, கொண்டு வா, கொண்டு வா. ராணி சாப்பிட்டுமே.
ராணி விக்டோரியா மகாராணி உட்கார்ந்துருக்க திமிர பாரு, என்னமோ பெரிய குடும்பத்துல பிறந்தவ மாதிரி.
வருத்தப்படாதே ராணி, நிஜமா சொல்றேன், உன்னை சந்திச்சதிலிருந்து எனக்கு என்ன உன் மேல இனம் புரியாத அன்பு ஏற்படுது.
எனக்கும் அப்படித்தாம்மா. போன ஜென்மத்துல நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கையா பிறந்திருப்போம்னு நினைக்கிறேன்.
இந்த ஜென்மத்துல மட்டுமென்ன, நீ இடம் மாறி இருக்கு, அவ்வளவுதான். ஏன் உனக்கும் பட்டு புடவையும் நகையும் போட்டு அலங்காரம் பண்ணி பங்களாவுல வச்சேன்னா நீயும் என் மாதிரி ஆயிடுவே. ராணி.
லக்ஷ்மி, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே புரியல. நீ காட்டுற அன்பையும் ஆதரவையும் பார்க்கும்போது எனக்கு என் சொந்த வீட்டுக்கு வந்த மாதிரியே தோணுது. இன்னைக்கு என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை.